மழைக்காக ஏங்கி காத்துன்னு இருந்த காலம்லாம் போயிட்டு இந்த 3 நாள் ஏன்டா இவ்வளோ மழை வந்துச்சு, மழையே வேண்டாம் அப்படின்ற அளவுக்கு அவ்வளோ ஒரு புயலான காற்று எல்லாமே வந்து எல்லாரையும் ரொம்ப கஷ்டப்படுத்திடுச்சு. வெயில் வேணான்னு நினச்சிட்டு இருந்தோம். இந்த வெயில் எப்போ வரும் நம்ம காத்துட்டு இருந்தோம். 3 நாளுக்கு அப்புறம் நல்ல வெயில் வந்ததுங்களா, எல்லாருமே வந்து வெளியே வரவும் ஆரம்பித்தோம். காய் எதுவுமே இல்லாமல் இருந்தது. நாங்களும் உழவர் சந்தைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப போனோம். போயிட்டு அங்கே போகிறதுங்களுமே ரொம்ப லேட் ஆகிடுச்சு. ஒரு 11 மணிக்கிட்ட ஆகிடுச்சுங்க. ரொம்ப காய் எதுவுமே இல்லை. கடைசியாக கொஞ்சம் மிச்சம் மீதி இருக்கிறது தான் இருந்தது. அதனால் கொஞ்சமாக நல்லா இருக்கிறத மட்டும் பார்த்து வாங்கிட்டு நாங்கள் அங்கேருந்து கிளம்பி வந்துட்டோம். ஏன்னா வந்து ஃப்ரெஷ்ஷாக வாங்கி வச்சா தான் ஒரு ஒரு வாரத்துக்கு மேலேயாச்சும் காய்கறிகள்லாம் நமக்கு தாங்கும். அதனால் எதுவுமே வாங்கலை, கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கிட்டு கிளம்பிட்டோம். மதியானம் வந்து வீட்டுக்கு வந்துட்டு நான் பூண்டு குழம்பு தாங்க செஞ்சுருந்தேன். நான் பூண்டு குழம்பு செஞ்சு ரொம்ப நாளாச்சு, ரொம்ப பிடிக்கும் எனக்கு. ஆனால் பூண்டு விற்கிற விலைக்கு செய்ய முடியல. ஆனால் திடீர்னு ஆசையாக இருந்தது, அதை செஞ்சுருந்தேன். அதனோட ரெசிபியை நான் சேனல் கீழே கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சா.